நாங்க போய் பாக்குற வீட எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஈசானிய சைடெல்லாம் பூராத்தையும் அதையும் பூரா அது இதெல்லாம் போட்டு வச்சுறாங்க. அந்த இடம் எவ்வளவு சுத்தமா வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டுல நமக்கு வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கும். கட்டிய வீட்டுல வடகிழக்கு மூலையும் காம்பவுண்ட் சுவர் வடகிழக்கு மூலையும் பரிசுத்தமாக வச்சுக்கணும். வச்சுக்கும் போது அது மனித மூளை சரியாக செயல்படும் இடம் வடகிழக்கு மூலை. வாஸ்து பகவானோட தலை அங்க இருக்கிறதுனால வீட்டின் வடகிழக்கு மூலையும் காம்பவுண்டின் வடகிழக்கு மூலையும் சரியாக வைத்திருந்தால் மனித மூளை சரியாக செயல்படும்.
நம்மளோட
கண்டிப்பா வைக்கணும். யார் வீடு கட்டினாலும் அந்த பொம்மை வைக்கணும். பொம்மை வைக்கலினா வீடு கட்டுறாங்களோ யார் கட்டுறாங்களோ அவங்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பா வரும். வாஸ்து பூஜைன்னு ஒரு பூஜை இருக்குது. செய்யும் போது அப்பதான் வாஸ்து தோஷம் விலகுது. எப்பவுமே வாஸ்துங்கிறது வந்து கீழ்த்தளத்துலதான், புரியுதுங்களா? கீழ்த்தளம் தான் ஃபுல் வாஸ்து பேசும். மெயின் அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கவே வேண்டியது இல்ல. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. என்னன்னா தென்மேற்கு மூலைத்தான் குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்றாங்க. ஆனா அது குபேர மூலை கிடையாது. ஒன்னா சமசதுரமா இருக்கணும் கட்டடம், இல்லாட்டி செவ்வகமா இருக்கணும். எந்த மூலையும் கட்டாகாமல் இருந்தா அந்த வீடு செல்வ செல்வாக்கா இருக்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு ரெண்டு கெஸ்ட் நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. Doctor Padma Mahalingam ma'am and அவங்க கூட மகாலிங்கம் சார், வாஸ்து நிபுணர், ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல அரங்கத்துல பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம். மேம், இப்போ மிச்சமான இடத்துல டாய்லெட் கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
அந்த இடத்துல கண்டதெல்லாம் போட்டு டம்ப் பண்ணி வைப்பாங்க நிறைய வீட்டுல. அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணும்போது உடல் உபாதை கண்டிப்பாக வரும். அது ஈசானி சைடெல்லாம் நாங்க போய் பாக்குற வீட எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஈசானி சைடெல்லாம் பூராத்தையும் அதையும் பூரா அது இதெல்லாம் போட்டு வச்சுறாங்க. அந்த இடம் எவ்வளவு சுத்தமா வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டுல நமக்கு வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கும். செருப்பு ஸ்டாண்டு வைக்க கூடாது, அதை கொண்டு வைப்பாங்க. சீமாறு முறம் இந்த மாதிரி இடமெல்லாம் போய் அங்க வைப்பாங்க. எல்லாம் வைக்கவே கூடாது அந்த இடத்துல. அந்த இடத்துல எதையுமே வைக்க கூடாது. பேசாம விட்டுறணும் அந்த இடத்த. ஏதாவது வைக்கலாம்னா சிறு சிறு செடிகள் வளர்த்தலாம்.
ஓ, ஓகே ஓகே. செடிகள் வச்சு அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆமா.
Okay ma'am. Sir, வாஸ்து ஒரு வீட்டுல வாசல் அப்படின்னா பெரும்பாலானவங்க கிழக்கு பார்த்த வாசல் தான் ரொம்ப விருப்பப்படுறாங்க. சில வீடுகள்ல வடக்கு பார்த்த வாசல் இருக்கு. சோ வடக்கு பார்த்த வாசல் இருக்கிறவங்க என்னெல்லாம் பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க?
வடக்கு பார்த்த வாசல் இருக்கலாம். வடக்கு பார்த்த வாசல்னா வடமேற்கில் இருக்கக்கூடாது.
ஓகே.
வடகிழக்கில் இருந்தால் தான் சிறப்பு.
ம் ம்
வடமேற்கில் இருந்தால் உடல் உபாதைகள் எல்லாமே வரும். அதனால வடக்கு வாசல் இருந்தாலும் வடகிழக்கில் வாசல் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அவங்க அப்போ என்ன மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் சார்? வீடை இடிச்சுதான் மாத்தணுமா இல்ல வேற ஏதாச்சும் பரிகாரங்கள் அந்த மாதிரி வழிபாடு முறைகள்?
பரிகாரங்கள் வந்து வாஸ்துல இல்லை. நம்ம வந்து கரெக்டாக வடகிழக்கில் வச்சதை உடல் உபாதை இல்லாமல் நல்லதாக சிறப்பாக இருக்கணும்.
ஓ, அப்போ இடிச்சு மாத்துறது தான் ஒரே வழி.
ஒரே வழி, இடிச்சு மாற்றுறது ஒரே வழி.
Okay sir, okay.
அப்புறமா என்னன்னா தெரியுங்களா, வடக்கு சார்ந்த வடக்கு வாசல்ல அந்த வீட்டுல பெண் குழந்தை இருந்தாலும் ஆண் குழந்தை இருந்தாலும் காதல் பண்ணிக்குவாங்க, காதல் பண்ணி போயிருவாங்க, அந்த வீட்டை விட்டு போயிருவாங்க.
ஓகே.
அந்த வாசலை மெயின் டோரை எடுத்து வடகிழக்குல வைக்கணும், இல்லாட்டி வட மேற்குல வைக்கணும்.
ஓ
மேற்கு சார்ந்தா வடமேற்கு, புரியுதுங்களா? இப்போ வடக்கு சார்ந்த வடக்குல வச்சாங்கன்னா இதெல்லாம் நடக்கும். அந்த வீட்டுல தொழிலும் சரிவர நடக்காது, புரியுதுங்களா?
ஓகே
காதல்ல பயப்படுவாங்க, புரியுதுங்களா? அதனால அந்த வாசலை எடுத்து வடகிழக்குல வைக்கிறதா பெஸ்ட்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க தொழில்ல வந்து சரிப்பட்டு வராதுன்னு. சில பேருக்கு உங்களுக்கு இன்னும் நீங்க வந்து இன்னும் டெவலப் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட வடகிழக்கு மூலையை சரி பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றது கேட்டிருக்கோம். அது நிஜமாவே எந்த அளவுக்கு உண்மை மேம்?
கண்டிப்பா வடகிழக்கு மூலை வந்து சுத்தமா இருக்கணும். அதாவது மதர் வால்ல வடகிழக்கு மூலையும் ஃபாதர் வால்ல வடகிழக்கு மூலையும், அதாவது கட்டிய வீட்டுல வடகிழக்கு மூலையும் காம்பவுண்ட் செவரு வடகிழக்கு மூலையும் பரிசுத்தமாக வச்சுக்கணும். வச்சுக்கும் போது அது மனித மூளை சரியாக செயல்படும் இடம் வடகிழக்கு மூலை. வாஸ்து பகவான் தலையை அந்த இடத்துல வச்சு படுத்திருப்பார். அதாவது நம்ம வாங்கிய இடத்துல ஈசானிய இடத்துல, ஈசானியங்கிற என்கிற இடத்துல வடகிழக்கு மூலையில வாஸ்து பகவான் தலை வச்சு, அந்த வாஸ்து பகவானோட தலை அங்க இருக்கிறதுனால அவரோட மூளை கரெக்டா செயல்படணும்னா அந்த இடத்த பரிசுத்தமா வச்சுக்கணும்.
ம்.
அந்த அடிப்படையில நம்ம மூளையும் சரிவர இயங்குவதற்கு வீட்டின் வடகிழக்கு மூலையும் காம்பவுண்டின் வடகிழக்கு மூலையும் சரியாக வைத்திருந்தால் மனித மூளை சரியாக செயல்படும்.
நம்மளோட மூளைக்கும் மூளைக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு இல்லையா மேம்? ஓகே மேம். இப்போ ஒரு வீட்ல வந்து கட்டுறாங்க, புதுசா வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க மேல வந்து ஒரு பொம்மை வச்சிருப்பாங்க இல்லையா? அது எதுக்காக அது வச்சிருக்காங்க?
கண்டிப்பா வைக்கணும். யார் வீடு கட்டினாலும் அந்த பொம்மை வைக்கணும். பொம்மை வைக்கலினா வீடு கட்டுறாங்களோ யார் கட்டுறாங்களோ அவங்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பா வரும்.
திருஷ்டின்னு எடுத்துக்கலாமா இத?
பயங்கர திஷ்டி. வீடு கட்டுறவங்க கண்டிப்பா திஷ்டியா இருக்கும். நீங்க யார வேணா கேட்டு பாருங்க, நாங்களும் நிறைய வீடு ஆய்வு பண்ணியிருக்கோம். யார வேணா கேட்டு பாருங்க, வீடு கட்டும் போது ஒரு சிறு சிறு உடல் உபாதை கண்டிப்பா வரும். வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க என்னோட கிளைண்ட் ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து என்னாச்சுன்னா சாக்கு அடிச்சிருச்சு.
ம்.
சாக்கு அடிச்சு இடது கை கொஞ்சம் ஒரு 2 மாச காலம் மேலேயே தூக்க முடியல.
ம். ஓ
அந்த மாதிரி உடல் உபாதைகள் வீடு யாரெல்லாம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு வரும். அதனாலதான் வந்து கண்டிப்பா அந்த பொம்மை கட்டி வைக்கணும்.
ஓகே. அவங்க அப்போ அது கட்டாம வச்சிருந்தாங்க, நீங்க சொல்லி உங்களோட.
சொல்லி சொல்லிதான் கட்டுனாங்க. ஆனா வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே சொன்ன நானு, அதெல்லாம் அவங்க பெருசா எடுத்துக்கல.
ஓ
அதுக்கப்புறம் தான் கட்டி வச்சாங்க பொம்மையை. அதுக்கு ஒரு சில பூஜை புனஸ்காரங்கள் இருக்குது. கிரகப்பிரவேசம் செய்யும் போது அந்த பூஜை புனஸ்காரம் செஞ்சு அப்புறம் தான் கிரகப்பிரவேசம் செய்யணும். அதுவும்
மேம், ஊர்ல பெரும்பாலானவங்க வந்து வெள்ளை அடிக்கிறது பாதியில விட்டுட்டோ இல்லைன்னா தரை தளத்தை போடாமலோ ஒயரிங் வேலை இந்த மாதிரி எல்லாம் பாதியில நிறுத்திட்டு தான் grahapravesam பண்றாங்க. பெரும்பாலான இடங்கள் அப்படிதான் பண்றாங்க, அப்படிதான் பண்ணணும்னு வேற சொல்றாங்க. அது உண்மையா இல்ல எப்படி மேம்?
கண்டிப்பா அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா கூரை மேயாமலும் தளம் போடாமலும் கதவு போடாமலும் பால் காய்ச்சல் ஆகாது அப்படிங்கிற ஒரு செயலே இருக்கு.
ஓ,
ஆமா, அந்த அது செயல் வடிவில இருக்கிற இதைத்தான் நாங்க வந்து புக்கு, அதாவது எங்க தாத்தா வச்சிருக்கிறாரு அந்த புக்கு, அந்த புக்குல தான் நாங்க படிச்சு படிச்சு நிறைய வாஸ்து பாக்குறோம், ஃபீல்ட் ஒர்க்கே பார்த்துட்டு இருக்கோம்.
செய்யுளாவே இது இருக்கு எழுத்து வடிவுல, அது நாங்க பார்க்க முடியுமா மேம்?
செயலாவே இருக்கு, செயலாவே இருக்குது. இது
இந்த புத்தகத்தில் 1924 எங்கள் தாத்தா வச்சிருந்தது.
ம்.
அதனால அந்த புக்கில் வந்து எல்லாமே செய்யுள் வடிவில் இருக்குது. வாஸ்து சம்மந்தப்பட்ட அனைத்துமே செய்யுள் வடிவில் இருக்குது.
ம்.
அதை நாங்கள் வந்து தமிழாக்கம் பண்ணி அது பொருளாடக்கம் பண்ணி 3 புக்காக நாங்கள் போட்டு
அந்த செயலை நீங்க வந்து தமிழாக்கம் பண்ணிருக்கீங்க, புக்கா போட்டிருக்கீங்க.
தமிழாக்கம் பண்ணி புக்கை போட்டோம்.
ஓகே ஓகே, அந்த செயலை எங்களுக்காக படிச்சு காட்ட முடியுமா?
கூரை மேயாமலும் தளம் போடாமலும் கதவு போடாமலும் பால் காய்ச்சல் ஆகாது அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகம். இது மாதிரி பூராமே ஸ்லோகம் செயல் வடிவுல தான் இருக்குது. இதை தமிழாக்கம் பண்ணி தான் நாங்க மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கோம்.
நான் காது வழியா நிறைய விஷயங்கள் கேட்டு கேட்டு நம்மளும் தப்பா பண்ணிட்டு இருக்கோங்கிறதுக்கு இது பெரிய ஒரு உதாரணம். ஏன்னா ஊர் சைட்ல எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வேலையை விட்டுட்டு தான் நீ வந்து கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது தப்புன்னு இன்னைக்குதான் வந்து அது தவறான ஒரு முறை, அதுவும் எழுத்து வடியில எழுதி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப புதுசா இருக்கு மேம். ஓகே, ரொம்ப ரொம்ப thank you. And கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடியும் பண்ணதுக்கு அப்புறம் இந்த விஷயம் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன மேம்?
கிரகப்பிரவேசம் வந்து பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? பண்ணணும்னா நான் முந்தைய நாள் இரவு வந்து வாஸ்து பூஜைன்னு ஒரு பூஜை இருக்குது.
ஓகே.
வாஸ்து பகவான் மாதிரியே செஞ்சு வச்சு பூஜை பண்ணி அதை கொண்டு இது பண்ணுவாங்க.
ம்
ஐயர் வந்து தான் செய்வாங்க அந்த பூஜை. அந்த பூஜை செஞ்சுதான் நம்ம மறுநாள் காலையில பால் காய்ச்சணும், வீடு புண்ணியர்ஜனை பண்ணணும்.
ம்
அதை கண்டிப்பா செஞ்சுதான் செய்யும் போது அப்பதான் வாஸ்து தோஷம் விலகுது. நீங்க கேட்டீங்க பாரு, வாஸ்து தோஷம் எப்ப விலகுது அப்படின்னு, அப்பதான் வாஸ்து தோஷம் விலகுது. அப்போ புது வீடு புண்ணியர்ஜனைக்கு ரெடி ஆயிருச்சு. எப்போ நைட் இந்த பூஜை பண்ணிடுவாங்க, காலையில 4:30 மணிக்கு ஹோமம் வளர்த்துவாங்க. அதுதான் அப்போ வீடு வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியோட வீடு ரெடி ஆயிருச்சு.
ஓகே, அன்னைக்கு வீட்டுல இரவு தங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மை?
அது பால் காய்ச்சின அன்னைக்கு தங்கணும், அன்றைய இரவு தங்கணும். அந்த வீடு கட்டினவங்க தங்குனா ரொம்ப நல்லது. தங்கணும். அது வந்து இதே இருக்கு, என்ன ஒரு ஃபார்முலாவே இருக்குது. வீடு பால் காய்ச்சின அன்னைக்கு அன்றைய இரவு அங்க தங்கணுங்கிற ஃபார்முலாவே இருக்கு.
ம் ஓகே, அப்ப இது நம்ம ஃபாலோ பண்றது கரெக்ட் தான். ஏன்னா ஆடி மாசத்துல ரொம்ப ஸ்பெஷலா அம்மனுக்கு தான் சொல்லுவாங்க. இந்த ஆடி மாசத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா இந்த விஷயம் ஆடி மாசத்துல பண்ணுனா வாஸ்துல இதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
ஆடி மாசத்துக்கு வாஸ்துக்கு சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
ஆனா ஆடி மாசத்தை அப்போ நம்ம பூஜை அறையில நம்ம ஒரு கூழ் செஞ்சு வச்சு வெள்ளி செவ்வாய், அந்த ஆடி 5 வெள்ளிக்கிழமை ஆடி 5 செவ்வாயும் ரொம்ப ஃபேமஸ். ஆடி செவ்வாய் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லையான்னு தெரியல.
ம்
ஆடி செவ்வாய் வந்து பெண்களுக்கானது, அது ரொம்ப ஃபேமஸ். கூழ் செஞ்சு நம்ம பூஜை அறையில வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், எக்ஸ்ட்ரீம் பவர். கோயில் கட்டுறதுக்கான வாஸ்துவே வந்து இந்த புக்கை பார்த்து தான் ஆலோசனை எங்க தாத்தா கிட்ட வந்து கேட்டு நிறைய கோவில்களுக்கு தாத்தா ஆலோசனை சொல்லி கோயில் கட்டினாங்க.
ஓ, இந்த புக்ல இருக்க வழிமுறைகள் வச்சுதான் கோவில் கட்டிருக்காங்க.
இந்த புக்கை பார்த்து. ஆமா, புக்கு வந்து ஒரிஜினல் பத்திரமா இருக்கு. இது வந்து நான் ஜெராக்ஸ் போட்டு வச்சிருக்கேன்.
1924ல வந்து உள்ள புக்கு இவ்வளோ வருஷமா நீங்க பத்திரமா வச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு அசட் மாதிரி. இது
இது என்னோட பொக்கிஷம்.
ஆமா, இந்த சென்னை மாதிரி பெருநகரங்கள்ல எல்லாமே இப்ப நிறைய இடங்கள்ல நிறைய பிளாட்ஸ் வந்து நிறைய கட்டிட்டு இருக்காங்க. சோ எவ்வளவு பிளாட்ஸ் மேல அந்த கெட்டுறாங்கல்ல, மேல மேல கட்டிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வாஸ்து அப்ளை ஆகுமா?
எப்பவுமே வாஸ்துங்கிறது வந்து கீழ்த்தளத்துலதான், புரியுதுங்களா? கீழ்த்தளம் தான் ஃபுல் வாஸ்து பேசும்.
ஓ,
கீழ்த்தளம் 4 மூலையும் கரெக்டா இருந்தா அது அப்படியே மேல போக போக கரெக்டா போகுதுல்ல.
அதனால கீழ் ஃப்ளோருக்கு வாஸ்து கண்டிப்பா கட்டாயம் பார்க்கணும். மெயினா அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கவே வேண்டியதில்லை. நாங்களே நிறைய வீடு போய் அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாஸ்து அவ்வளவா பெருசா பாதிக்காதுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வருவோம் நாங்க. அப்ப கீழேயும் மேலே அப்பு டவுன் இருந்துச்சுன்னா கீழ்த்தளம் தான் பேசும். அதனாலதான் வந்து வாஸ்து எப்பவுமே கீழ்த்தளத்துக்கு அருமையா பேசும். அதுவே தான் மேல்தளத்துக்கும் பேசும். புரியுதுங்களா?
ஓகே ஓகே. இப்போ இந்த சின்ன இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க யாருக்கா இதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா மேம்?
ஆமா, வாஸ்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம் நாங்க.
கிளாஸ் எடுக்கிறீங்க.
எப்படின்னா நிறைய படிக்கிறவங்க இல்லத்தரசிகள் தான் படிக்கிறாங்க. அப்புறம் பில்டர்ஸ் படிக்கிறாங்க, பில்டிங் அதாவது பில்டிங் கட்டுறவங்க பில்டர்ஸ் படிக்கிறாங்க, இன்ஜினியர் படிக்கிறாங்க, நிறைய படிக்கிறாங்க. அவங்களும் தொழில் முறையா வாஸ்து செய்யறாங்க. எப்படின்னா எங்க கிட்ட வர்ற அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்து நீங்க போய் பாருங்க, அந்த வாஸ்து பார்த்துட்டு நீங்க தொழில் முறையா வருமானம் ஈட்டிக்கங்க அப்படின்னு நாங்க சொல்லிடுவோம்.
ம்
ஒரு பேட்சுக்கு 30 பேர் படிக்கிறாங்கன்னு வைங்களேன், 20 பேர் பெண்கள் படிப்பாங்க, 10 பேர் தான் ஆண்கள் படிப்பாங்க.
ம் ஓ,
அந்த மாதிரி தான் படிக்கிறாங்க. இல்லத்தரசிகள் ரொம்ப விரும்பி வாஸ்து படிக்கிறாங்க, நல்லா கேட்டு படிப்பாங்க. அதாவது அவங்களும் மைனூட்டா படிப்பாங்க, கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்பாங்க, நாங்களும் பதில் சொல்லுவோம். அவங்க படிக்கிறது அவ்வளவு இன்ட்ரெஸ்டா படிப்பாங்க, எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கும்.
எப்படி அவங்க ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரா வந்துட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க
அவங்க அதாவது அவங்களே சொல்லுவாங்க. நாங்க வந்து ஒரு ஒரு கிளாஸ் நடத்தும் போது எனக்கு கொஸ்டின் ஒன்று கொடுப்போம், அவங்க ஆன்சர் பண்ணும்போது அவங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னு தெரிஞ்சு. தப்பா ஆன்சர் பண்ணா அடுத்த நாள் அதுவே ஆன்சர் கேட்போம். கொஸ்டின் கொடுத்து ஆன்சர் கேட்கும்போது கரெக்ட் பண்ற வரைக்கும் நாங்க பேட்ச்ல உட்கார வச்சிருப்போம்.
ஓகே, அதுக்கு நீங்க ஏதாச்சும் அங்கீகாரம் கொடுக்குறீங்களா மேம்?
ஆமா, அது வந்து சர்டிபிகேட் கொடுக்குறோம், அரசு பதிவெண்ணோட சான்றிதழ் வழங்குறோம்.
ஓ
அதனால வந்து எல்லாரும் வாஸ்து கத்துக்கிறாங்க, நிறைய மாணவர்கள் சேர்றாங்க.
ஓ,
இதன் மூலமாவும் வாஸ்து கத்துக்க விரும்புறவங்க வந்து இந்த கீழே உள்ள நம்பருக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ நாள் இந்த கிளாஸ் நடத்துறீங்க?
இந்த கிளாஸ் 7 to 10 நாள் வரைக்கும் நடக்கும்.
ம்.
சரிங்களா? 10 நாள் நடந்து நாங்க சர்டிபிகேட் கொடுத்துருவோம், அரசு பதிவு எண்ணோட சர்டிபிகேட் கொடுத்துருவோம்.
இப்போ நீங்க சொல்லி கொடுக்கறது மட்டும்தானா இல்ல ஏதாச்சும் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுவீங்க?
இப்ப வந்து படிச்சவங்களுக்கு நாங்க 3 புக்கு தர்றோம். அதாவது பகுதி 1, பகுதி 2, பகுதி 3, 3 புக்கு தர்றோம். அந்த புக்கு 10 நாள் அவங்க படிச்சுட்டு கம்முன்னு இருந்தாங்கன்னா 10 நாள் கழிச்சு அந்த புக் எடுத்து ரெஃபர் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல மெமரியில் ஆயிரும். அதை வச்சு அவங்க வாஸ்து சொல்லிடலாம். அவங்க அதுல இருந்து அது செயல் வடிவில் இருந்தது, அதுல இருந்து தமிழ் வடிவமாக்கி நானும் எங்க வீட்டுக்கார் தமிழ் வடிவமாக்கி 3 புக்கு போட்டேன்.
நீங்க இப்போ ஒரு பெரிய புக் காமிச்சீங்களா, அந்த புக்கு கூட? ஓ ஓ, நீங்க ரெண்டு பேரும் தமிழ் ஆக்கியிருக்கீங்க, பண்ணிருக்கீங்க.
ஆமா, தமிழாக்கம் பண்ணினோம் 2 பேரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு 7 இயர்ஸா கிளாஸ் போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா?
அதுக்கப்புறம் அவங்க எப்ப வேணா அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்ல ஈஸியா.
தெரிஞ்சுக்கலாம். நான் இன்னமும் கான்டாக்ட்ல இருக்காங்க மாணவர்கள், நிறைய மாணவர்கள். போன மாணவர்கள் ஒரு 2,000 2500 மாணவர்கள் இருப்பாங்க. இன்னும் கரண்ட்ல தான் இருக்காங்க. எந்த டவுட் வந்தாலும் கேட்பாங்க.
மேம், நம்மளுக்கு நேயர்கள் கேட்ட ஒரு கேள்வியில வந்து முக்கியமான ஒரு கேள்வி, அவங்க வீடு வந்து வீட்டோட அந்த சைட் வந்து மேற்கு பார்த்து இருக்கான், வீடு வந்து வடக்கு பார்த்து வாசல் இருக்குதான். ஒரு வீட்டுல 5 பேர் 4 பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட ராசிக்கும் அதுக்கு ஏத்த மாதிரி வீடு வாங்குறது சாத்தியம் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்றது? யாரோட ராசிக்கு தான் வீடு வாங்குறது?
அதுக்கு வந்து குடும்பத் தலைவி பேரில் தான் இருக்கிறது நல்லது. வீடுங்கிறது அமையுது குடும்பத் தலைவி பேரில் தான் அமையணும்.
ஓகே.
அப்படி இப்போ குடும்பத் தலைவி வந்து ஒரு சிலர் வேலைக்கு போவாங்க, ஒரு சிலர் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து குடும்பத் தலைவர் லோன் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு பேர்த்து வேலையும் பதிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.
அப்ப குடும்ப தலைவியோட ராசிக்கு ஏத்த மாதிரி வீடு வாங்குறது தான் நல்லது.
வாங்கிறது சிறப்பு.
நல்லா அமையும்.
மேம், இன்னொரு கமெண்ட் வந்துட்டு குபேர மூலை பத்தி கேட்டிருக்காங்க. குபேர மூலைன்னா எதான்? ஏன்னா ஒவ்வொரு வீடியோலயும் ஒவ்வொருத்தவங்களும் வேற மாதிரி சொல்றாங்க. குபேர மூலைனா எந்த திசை? அதை மட்டும் கிளாரிட்டியா எங்களுக்கு சொல்லிடுங்க.
இல்ல, நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. என்னன்னா தென்மேற்கு மூலைத்தான் குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்றாங்க. ஆனா அது குபேர மூலை கிடையாது.
அது கிடையாது.
வடமேற்குக்கும் வடகிழக்குக்கும் சென்ட்ரல் இருப்பதுதான் குபேர மூலை. அது குரு ஆளுமை செய்யறாரு அங்க.
ஓ
அந்த குரு ஆளுமை செய்யும் இடம் தான் குபேர மூலை. அந்த இடம் நீண்டிருக்குன்னு கேள்வி வந்திருக்கு. அந்த இடம் நீண்டுன்னா கரெக்டா சமமா பண்ணி கட் பண்ணி வால் கட்டிடணும்.
ஓ
கட் பண்ணி விட்டுறணும். அதைய ஒன்னா சமசதுரமா இருக்கணும் கட்டடம், இல்லாட்டி செவ்வகமா இருக்கணும். எந்த மூலையும் கட்டாகாமல் இருந்து அந்த வீடு செல்வ செல்வாக்கா இருக்கும்.
ஓகே, அப்ப நீண்டு இருக்கக்கூடாது, சதுரமா சமசதுரமா இல்ல செவ்வகமா இருக்கிறதா நல்லது.
செவ்வகமா இருக்கலாம்.
ஓகே மேம், வாஸ்து பத்தி தெரிஞ்சுக்காத நிறைய விஷயங்கள் நீங்க ரெண்டு பேரும் சொன்னீங்க. சோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சோ தொடர்ந்து இது மாதிரியான பல வீடியோக்கள் உங்க கூட பேசுறதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
இது மாதிரியான பல வாஸ்து சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் கூறுறதுக்காக Temple Xpress உங்களுடன் என்னைக்கும் பயணிக்கும். சோ இது மாதிரியான நிறைய வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் Temple Xpress உடன். நன்றி.